அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். சாதி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சர்தாரே தோ ஆலம், தாஜுல் மதீனா, ரஹ்மத்துலில் ஆலமீன், இமாமுல் அம்பியா, ஹைருல் பரியா, எம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த தீன் பிற்காலத்திலே வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக இருக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகங்கள், இரத்த தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலகிலே வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற அத்தனை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளிலே இஅ்திகாஃபுடைய நிய்யத்தில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விடயங்களை எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டு விலகி தவிர்ந்து ஒதுங்கியிருக்குமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்கிறேன், ஞாபகமூட்டிக் கொள்கிறேன். அருமையானவர்களே, நாம் ஓர் பயங்கரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொல்ல போனால் உலக அழிவின் விளிம்பிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன அடையாளங்கள் எல்லாம் உலக அழிவிற்காக வேண்டி வகைப்படுத்தினார்களோ அந்த எல்லா அடையாளங்களும் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் கண் முன்னால் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டால் மனிதனுடைய வாழ்க்கை நெருக்கடி ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டு தான் செல்கிறது. ஒரு காலத்திலே செழிப்பாக வாழ்ந்தவர்கள் இன்று நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எக்கனாமிக் கிரைசிஸ், பினான்சியல் கிரைசிஸ், பொருளாதார நெருக்கடி, நிதி நெருக்கடி, வாழ்க்கை நெருக்கடி, இதே போல குடும்பத்திலே பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே தற்பொழுது மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எங்கு திரும்பினாலும் சோதனைகள், எங்கு திரும்பினாலும் பிரச்சனைகள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விடயங்களை பற்றி தெளிவாக சொன்னார்கள். பாதிரு பில் அஅமாலி ஃபிதனன், குழப்பங்கள், ஃபித்னாக்கள், பலாய் முசீபத்துகள், சோதனைகள் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்னால் நல் அமல்கள் செய்வதில் விரைந்து கொள்ளுங்கள் என்றார்கள். பல ரீதியில் குழப்பங்கள், சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையை கொடுப்பது முஃமின்களுக்கு தான். திர்மிதியுடைய ரிவாயத், இதா ஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாராவது ஒரு கூட்டத்தாரை நேசித்து விட்டால் அவர்களுக்கு சொத்து செல்வங்களை வாரி வாரி வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்லல்ல. பொருளாதாரத்திலே கொடி கட்டி பறப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லல்ல. அல்லாஹ் என்ன கூறுகிறான்? இப்தலாஹும், அவர்களை அல்லாஹ் சோதிப்பான்.
சோதனை என்பது அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு தான் கொடுப்பான். சோதனையின் மூலம் அந்த அடியாருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அவனுடைய நெருக்கத்தை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படியாப்பட்ட கட்டங்களை அந்த அடியாருக்கு கொடுக்கிறான். அருமையானவர்களே, இன்று உலகத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் தெரியாமல் இன்று என்ன செய்கிறார்கள்? வாழ்க்கை நெருக்கடி, பொருளாதாரத்தில் நெருக்கடி, நிதி நெருக்கடி, மனைவி என்னுடைய பேச்சை கேட்கிறாள்ல, குழந்தைகள் என்னுடைய பேச்சை கேட்காமல் அவர்கள் பாவகரமான காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள். இப்படியாப்பட்ட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் தெரியாமல் என்ன செய்கிறார்கள்? தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அமெரிக்கா வல்லரசு நாடு, ஒவ்வொரு நாளும் 25,000 பேர் தற்கொலை செய்து கொள்வதாக ரிப்போர்ட் சொல்லுது. சைனா மிகப்பெரிய வல்லரசு நாடு, ஒவ்வொரு வருடமும் 50,000 பேர் சூசைட் அட்டம் பண்ணிக் கொள்கிறார்கள். உலகத்திலே செல்வ செழிப்புள்ள ஒரு அழகான நாடு சுவிட்சர்லாந்து. இந்த சுவிட்சர்லாந்துல நாங்கள் வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவருடைய கனவும் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு இயற்கை அழகு கொண்ட செல்வ செழிப்புள்ள ஐரோப்பாவுடைய முக்கியமான நாடு சுவிட்சர்லாந்து. ஆனால் இந்த சுவிட்சர்லாந்துல தற்பொழுது சார்கோ மெஷின் என்ற ஒரு இயந்திரத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். Australian product. அது என்னன்னு சொன்னா, உற்பத்தி பொருட்களுக்காக வேண்டி அந்த மெஷின் கண்டுபிடிக்கப்படல. யாருக்காவது உயிர்களை மாய்த்துக் கொள்ள ஆசையா, தற்கொலை செய்து கொள்ள ஆசையா, இதோ மெஷின் இருக்குது, நீங்க தாராளமாக அதற்குள்ளால் போய் வருத்தமில்லாமல் உங்களுடைய உயிர்களை மாய்த்துக் கொள்ளலாம். இப்படி ஒரு மெஷினும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எங்க? சுவிட்சர்லாந்து. அருமையானவர்களே, வழி இல்லாமல் மரணிப்பதற்கு கூட மெஷின் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. வல்லரசு நாடு தானே, அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்களால் இல்லாமலாக்க முடியுமே. அப்படி இருந்தும் ஏன் அவர்களே கைவிட்டு விட்டார்கள் நாட்டு மக்களை? ஏதாவது பிரச்சனை கூடிருச்சா, இந்தா இருக்குது, இதுல போய் உங்கள் உயிர்களை மாற்றிக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டால் இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு சிறந்த மார்க்கமாக தந்திருக்கிறான். இஸ்லாத்திலே எச்சில் துப்புவதிலிருந்து ஆட்சி செய்யும் வரை ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனைக்கு சொல்யூஷன் இல்லைன்னு இஸ்லாத்திலே சொல்ல முடியாது. சின்னஞ்சிறிய பிரச்சனையாக இருக்கலாம், தலை போற அளவுக்கு பிரச்சனையாக இருக்கலாம், எல்லா பிரச்சனைகளுக்குரிய தீர்வை இஸ்லாம் எளிய முறையில் சொல்கிறது. சோதனையா, அந்த சோதனை இல்லாமல் ஆவதற்கு இஸ்லாத்துல வழி இருக்குது. பிரச்சனையா, பிரச்சனைக்குரிய வழி இஸ்லாம் சொல்லுது. குடும்பத்தில, பொருளாதாரத்தில, நிதியில நெருக்கடியா இஸ்லாம் சொல்கிறது. அருமையானவர்களே, சுப்ஹானல்லாஹ், பைஹக்கியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாழ்க்கையில சோதனைக்கு மேல சோதனையா, பலாய் முசீபத்தா, என்ன வார்த்தையை சொன்னார்கள் தெரியுமா? பாக்கிரு பிஸ்ஸதகா, பாக்கிரு பிஸ்ஸதகா, தர்மம் கொடுப்பதில் விரைந்து கொள்ளுங்கள், ஸதகா செய்வதில் அவசரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்னல் பலாஅ லா யதகத்தாஹா சொன்னார்கள், ஸதகாவை தாண்டி சோதனைகளுக்கு வர முடியாது என்றார்கள். நீங்க ஸதகா செய்யறதுனால எந்த விதமான சோதனையும் உங்களை நெருங்காது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து உறுதியான எண்ணத்துடன் ஸதகா செய்யும் பொழுது அருமையானவர்களே, எந்த சோதனையும் எம்மை நெருங்காது. சோதனைக்குரிய தீர்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். ஸதகா செய்யறேன்டா லட்சக்கணக்கு கொடுக்க சொல்லி இஸ்லாம் சொல்லல, எவ்வளவு இருக்குதோ அதை கொடுங்கள். 10 ரூபாய் தான் பாக்கெட்ல இருக்குதா, அதை எடுத்து ஏழை எளியவர்களுக்கு கொடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ஒரு முடிவை கட்டுவான். இமாம் அல்பானி அஸ்ஸஹீஹு ஃபி தர்கீப்ல கூறுறாங்க, அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாவவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்கள தீராத நோய் இருக்குதா? எத்தனையோ டாக்டர்ஸ் மார், எத்தனையோ ஸ்பெஷலிஸ்டை பார்த்து விட்டோம், ஆனால் என்னுடைய இந்த வருத்தம் சோமாகுவதாக சரித்திரம் இல்ல. எல்லா டாக்டர்ஸ் மாரும் கையை விரித்து விட்டார்கள், என்ன செய்வது என்று தெரியாது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாவவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, ஸதகா செய்வதனால் உங்களுடைய நோயாளிகளுக்கு சிகிச்சையை அளியுங்கள். தான் ஸதகாவுல மருந்து இருக்குது. இந்த ஹதீஸுக்கு கீழால அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் புகாரியுடைய உஸ்தாத் அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களிடத்திலே ஒருவர் வருகிறார். இமாம் அவர்களே, என்னுடைய முழங்காலிலே பெரும் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கிறது, போகாத இடம் இல்ல, எல்லா இடத்திற்கும் போய் சிகிச்சையை பார்த்து விட்டேன், செக் பண்ணி விட்டேன், ஆனால் எந்த மருந்தும் இதை சுகப்படுத்துதில்லை, ஏதாவது இருக்குதா என்று கேட்டார்கள். அருமையானவர்களே, அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, தண்ணீர் இல்லாத இடத்தில் ஒரு கிணற்றை தோண்டி தண்ணீருடைய ஏற்பாட்டை அல்லாஹுக்காக வேண்டி செய்து கொடுங்கள் என்றார்கள். அருமையானவர்களே, அந்த மனிதர் கூறுகிறார், தண்ணீர் இல்லாத மக்கள் வாழக்கூடிய ஒரு இடத்திற்கு போய், வறட்சியான ஒரு இடத்திற்கு போய் ஒரு கிணற்றை தோண்டி அங்கே தண்ணீர் ஏற்பாடை நான் செய்தேன். அந்த கிணற்றை தோண்டும் பொழுதே என்னுடைய முழங்காலிலே இருந்த அந்த காயம் ஆறுவதை நான் உணர்ந்தேன் என்றார்கள். சதக்காவால எத்தனையோ டாக்டர்ஸ் மார் கைவிரித்து விட்டார்கள், அல்லாஹ் குணத்தை கொடுக்கிறான். அருமையானவர்களே, முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதகத்து சிர், ரகசியமாக கொடுக்கக்கூடிய ஸதகா, துத்ஃபியு கதபர் ரப், அல்லாஹ்வுடைய கோபத்தை அடியோடு அணைத்திருந்தார். வத்தத்ஃபஉ மீத்தத்தசூ, கெட்ட மரணம், இறுதி முடிவு பயங்கரமாக ஆகுவதை விட்டும் இந்த ஸதகா தடுக்கும் என்றார்கள். இவ்வளவு பவர் இந்த ஸதகாக்கு இருக்குது அருமையானவர்களே. ஏழை எளியவர்கள் பார்த்து நாங்கள் ஸதகா தான தர்மங்களை செய்ய வேண்டும். மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு இன்று எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. அவர்களுக்காக வேண்டி நாம் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக மாற்றுவான். அருமையானவர்களே, திர்மிதியுடைய ரிவாயத் வருது, இந்த ஸதகா எந்த அளவுக்கு பவர்னு சொன்னா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியை படைத்ததற்கு பிறகு இந்த பூமி அப்படியே அசைய ஆரம்பித்தது. ஹீன தமீது, அசைய ஆரம்பித்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி ஆடாமல் அசையாமல் இருப்பதற்காக மலைகளை படைத்து முளை கம்புகளாக இந்த பூமி காக்கினான். பூமி ஆடுவதை அப்படியே நிறுத்திவிட்டது. ஃபஅஜிபத்தில் மலாயிகத்து மின் ஷித்தத்திஹா, இந்த மலைகளுடைய வேட்டை பார்த்து மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டார்கள். பூமி அசைவதை நிறுத்துதுன்னு சொன்னா எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு படைப்பாக இருக்கும் இந்த மலைகள். உடனே அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரப், அல்லாஹ்வே, ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஜிபால், இந்த மலைகளை விட சக்தி வாய்ந்த ஒரு படைப்பை நீ படைத்திருக்கிறாயா? ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். நஅமல் ஹதீத், ஆம், இந்த மலைகளை சுக்கு நூறாக்கக்கூடிய இரும்பை நான் படைத்திருக்கிறேன் என்றான். ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஹதீத், இந்த இரும்பை விட ஸ்ட்ராங்கான ஒரு படைப்பை நீ படைத்திருக்கிறாயா? நஅமன்னார், இந்த இரும்பையே உருக்கக்கூடிய நெருப்பை நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். திரும்ப கேட்டார்கள், நெருப்பை விட சக்தி வாய்ந்த ஒரு படைப்பு இருக்குதா? நஅமல் மா, இந்த நெருப்பையே அடியோடு அணைத்து விடக்கூடிய தண்ணீரை நான் படைத்திருக்கிறேன். தண்ணியை விட ஏதாவது இருக்குதா அல்லாஹ்? நஅமர் ரீஹ், ஆம், தண்ணீரை விட இந்த தண்ணீரை இழுத்து கொண்டு செல்லக்கூடிய காற்றை நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். திரும்ப கேட்டார்கள், ஹல் மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினர் ரீஹ், இந்த காற்றை விட ஸ்ட்ராங்கான சக்தி வாய்ந்த ஒரு படைப்பு இருக்குதா? அந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், நஅம் இப்னு ஆதம் தஸத்தக ஸதகத்தன் பியமீனிஹி யுக்ஃபீஹா மின் ஷிமாலிஹி, ஒரு மனிதன் தனது இடது கைக்கு தெரியாமல் மறைத்து வலது கையால் கொடுக்கக்கூடிய ஸதகா இருக்கிறதே, இந்த காற்றை விட, இந்த தண்ணீரை விட, இந்த நெருப்பை விட, இந்த இரும்பை விட, இந்த மலைகளை விட ஸ்ட்ராங்கானது, பிரமாண்டமானது என்று அல்லாஹ் சொன்னார். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை இதற்கு தான் பழக்கினார்கள். தாராளமாக செலவு செய்யுங்க. ஏன்? புகாரியுடைய ரிவாயத், அல்லாஹ் கூறுகிறான், யப்ன ஆதம் அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக். சுப்ஹானல்லாஹ். ஆதமுடைய மகனே, எனக்காக நீ செலவழி, உனக்காக நான் செலவழிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். உன்னுடைய எல்லா பொறுப்பும் என்ன கையில, நீ பயப்படாத, வறுமை ஏற்பட்டுவிடும் என்று கவலை கொள்ளாத, எல்லா தேவைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் கூறினான். எந்த அளவுக்கு இந்த ஸதகாவுடைய பவர் அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருது. ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருக்கிறோம். எல்லா மஸ்ஜிதுகள்லையும் ஷமாயிலு திர்மிதி பாடம் நடக்கும். இந்த ஷமாயில்ல ஆரம்ப பாடத்தில் நபி அவர்களுடைய அந்த உடல் அமைப்பு எப்படி இருக்கும் என்ற தலைப்புக்கு கீழால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாசி சதுரன், நபி அவர்கள் மக்களிலே தாராளமாக கொடுக்கக்கூடியவர்களாக, கொடை வள்ளலாக இருந்தார்கள் என்று எழுதுகிறார்கள். எந்த அளவுக்கு நபி அவர்களுடைய கொடை தன்மை இருந்தது என்றால், ஹயாத்து சஹாபாவுல இப்னு அசாக்கீர்ல பதியப்படுது, ஹுனைனுடைய யுத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி பொருட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்குது. ஜிஅரானா என்ற இடத்திலே மலைகளை போல தங்கம் வெள்ளி காசுகள் குவிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு ஆட்டு மந்தைகள் பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் சஃப்வான் இப்னு உமையா, மக்காவுல இருந்த மிகப்பெரிய கோடீஸ்வரன், மல்டி மில்லியனர், மக்காவில் இருந்தவர், நபி அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார். இந்த கனிமத்துடைய பொருட்களை பார்த்ததும் சஃப்வான் இப்னு உமையாவே ஆச்சரியப்படுறாரு. ஏன்? அவருக்கு ஒரு கோடீஸ்வரர், இதெல்லாம் அவர் பார்த்திருப்பார். ஆனாலும் இந்த அளவுக்கு அவர் பார்க்கவில்லை. இந்த பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஆடுகள் குமிக்கப்பட்டிருக்குது. இதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். இவர் ஆச்சரியப்படுறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. உடனே கேட்டாங்க, யா அபா வஹப் யுஅஜிபுக ஹாதா ஷஅப். அபூ வஹபே, சஃப்வான் இப்னு உமையாவின் புனை பேர். என்ன சஃப்வான், இந்த பள்ளத்தாக்கு உங்களை ஆச்சரியப்படுத்துதா? உடனே சொன்னார், ஆச்சரியப்படுத்தாமல் இருக்குமா? நான் மக்காவிலே மிகப்பெரிய கோடீஸ்வரன், அப்படி இருந்தும் இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்தது கிடையாது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா அபா வஹப் ஹுவ லக வ மா ஃபீ, ஹுவ லக வ மா ஃபீ. சுப்ஹானல்லாஹ். சொன்னார்கள், சஃப்வானே, இந்த பள்ளத்தாக்கிலே எத்தனை ஆடுகள் இருக்கிறதோ எல்லாமே உங்களுக்கு தாண்டாங்க.
எல்லாத்தையுமே எடுத்துக் கொள்ளுங்கள். 5000க்கு மேற்பட்ட ஆடுகள் என்று எத்தனை லட்சம் வரும் அருமையானவர்களே, சும்மா கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வார்த்தையை சொன்னவுடன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் மா தாபத் நஃப்ஸு அஹதின் பிமிஸ்லி ஹாதா இல்லா நஃப்ஸு நபியின். இப்படியாப்பட்ட ஒரு தயாளத்தன்மை ஒருவரிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நபியுடைய உள்ளமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி அதே இடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நபி அவர்களுடைய கொடை தன்மையை பார்த்து இஸ்லாத்துக்குள்ளால மக்கள் வருகிறார்கள். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பழக்கினாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை தன்மையை பற்றி ஒரு கவிதையை படிக்கிறாரே. லஹு ராஹத்துன் லவ் அன்ன மிஅஷார ஜூதிஹா அலல் பர்ரி லஸாரல் பர்ரு அந்தா மினல் பஹ்ரி. சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கொடை தன்மையை பத்தாக பிரித்து அதுல ஒரே ஒரு பகுதியை, பத்தில் ஒரு பகுதியை எடுத்து பூமிக்கு கொடுத்தால் கடலை விட பூமி அதிகம் கொடை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடை தன்மை என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக விவரிக்கிறாங்க. அருமையானவர்களே, சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் பழக்கினார்கள். நீங்கள் தாராளமாக ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, தேவையுள்ளவர்களுக்கு கொடுங்க, அல்லாஹ் உங்களுடைய பணங்களிலே குறைச்சலை ஏற்படுத்த மாட்டான், மாற்றமாக அல்லாஹ் பரக்கத்தான் செய்வான். வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. குர்ஆன் பேசுகிறது, நீங்கள் எதை ஸதகா செய்தாலும், நீங்கள் எதை அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்தாலும் அல்லாஹ் அதற்குரிய பிரதி உபகாரத்தை நிச்சயம் தருவான் என்று குர்ஆன் கூறுகிறது. தபூக்குடைய யுத்தம் அருமையானவர்களே, தபூக்குடைய யுத்தம் சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய நெருக்கடி சஹாபாக்களுக்கு ஏற்படுது. 30,000க்கு மேற்பட்டவர்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக கிதாபுல் மகாசியில இந்த ரிவாயத்தை கொண்டு வராங்க. 30,000க்கு மேற்பட்டவர்கள் அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். சரியான நெருக்கடி. தபூக் என்ற இடத்திற்கு போகணும், போறதுக்கு ஒரு மாத தூரம், தங்குவது ஒரு மாத தூரம், வருவதற்கு ஒரு மாத தூரம், கிட்டத்தட்ட 90 நாட்களுக்கு தேவையான உணவுகள் சஹாபாக்களுக்கு தேவை. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 30,000 பேர். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தஷ்கீல் பண்றாங்க, ஆர்வம் ஊட்டுறாங்க, உங்களால முடிந்த அளவை கொண்டு வந்து தாங்க. அதனால சஹாபாக்கள் எவ்வளவு ஏழுமோ அவர்களால் முடிந்ததை கொண்டு வந்து தருகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற மிம்பர் படியிலே அமர்ந்து சஹாபாக்களை ஆர்வமுற்றாங்க. முஸ்னத் அஹ்மத், திர்மிதியுடைய ரிவாயத், அப்துர் ரஹ்மான் பின் ஹுபாப் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டின நேரத்தில் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அலைய மிஅத்து பஈரின் பி அஹ்லாசிஹா வ அக்தாபிஹா. யா ரசூலல்லாஹ், எனக்கு சொந்தமான 100 ஒட்டகங்கள் சேனையுடன் பொருட்களுடன் இந்த இடத்திலே வந்து கொண்டிருக்கிறது. எல்லா ஒட்டகங்களையும் நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே தந்துவிட்டேன்.
100 ஒட்டகங்கள். அருமையானவர்களே, ஒரு ஒட்டகம் என்பது சாதாரண ஒரு விலையா? சுப்ஹானல்லாஹ். திரும்ப ஆர்வம் ஊட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டினதும் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு எழும்பினார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அலைய மிஅத்துன் உக்ரா பிஅஹ்லாசிஹா வ அக்தாபிஹா. யா ரசூலல்லாஹ், எனக்கு சொந்தமான இன்னும் 100 ஒட்டகங்கள் இந்த இடத்திலே சாமான்களுடன் வந்து கொண்டிருக்கின்றன, அந்த 100ஐயும் நான் தந்துவிட்டேன். இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, 3 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். 3 தடவையும் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து 300 ஒட்டகங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுத்தார்கள். ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ரிவாயத், இப்னு அதி, இப்னு அசாகிர், தாரகுத்னி, அபூ நுஐம் ஹில்யாவுல குறிப்பிடுறாங்க. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டினதும் வீட்டுக்கு சென்றார்கள். கை நிறைய 10,000 தங்க நாணயங்கள் தீனார்களை எடுத்துக்கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில கொட்டுறாங்க. யா ரசூலல்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில உங்களுக்கு தான். 10,000 தங்க நாணயங்கள். அந்த நாணயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால எடுத்து புரட்டி போட்டுக் கொண்டு சொன்னார்கள், கஃபரல்லாஹு லக யா உஸ்மான். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் இரகசியமாக பரகசியமாக கியாமத்துடைய நாள் வரை எந்த பாவத்தை செய்தாலும் அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னித்து விட்டான் என்பார்கள். மா அதர்ர உஸ்மான் மா அமில பஅத ஹாதா. இதற்கு பிறகு உஸ்மான், நீங்கள் நஃபிலான எந்த அமல் செய்யாவிட்டாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் சொர்க்கவாதி என்றார்கள். அல்லாஹ் அக்பர். இப்னு அசாக்கியருடைய ரிவாயத்துல வருது, ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, தபூக்குடைய யுத்தம் சந்தர்ப்பத்தில் 950 ஒட்டகங்களும் 50 அரேபியன் குதிரைகளையும் தபூக்குடைய யுத்தத்துக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கொண்டு வந்து உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள். ஹயாத்து சஹாபாவுல வருது, 30,000 பேர்ல 10,000 பேருடைய தேவைகளை உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் பூர்த்தி செய்து கொடுத்தார்கள். அருமையானவர்களே, எப்படியாப்பட்ட ஒரு ஸதகா! இந்த உலகம் இந்த ஸதகாவை கண்டிருக்காத. அருமையானவர்களே, தற்காலத்தில் இதனுடைய பெருமதி என்ன தெரியுமா? அதை மட்டும் கூறிக்கொண்டே ஹுதுபாவை நான் முடித்துக் கொள்கிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் 10,000 தங்க நாணயங்களை கொடுத்தார்கள், தீனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த ஒரு தங்க நாணயம் என்பது தற்காலத்தில் 4 gram pure gold, 24 carat, 4 gram அளவு பெறுமதி வாய்ந்தது. இன்றைய நாள் 24 கேரட்டுடைய ஒரு கிராம் விலை 36,190 ரூபாய் ஒரு கிராம் விலை.
36,190 விட்டு விடுவோம், 35,000 என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கிராம் 35,000 என்று சொன்னால் 4 கிராமுடைய பெறுமதி 1,40,000 ரூபாய் ஸ்ரீலங்காவுடைய பெறுமதியில. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த ஒரு தங்க நாணயத்துடைய பெறுமதி இந்த காலத்தில் 1,40,000 ரூபாய். எத்தனை தீனார்களை கொடுத்தார்கள்? ஒன்றல்ல இரண்டல்ல, 10,000 தங்க நாணயங்கள். அந்த 10,000 தங்க நாணயங்களுடைய இன்றைய பெறுமதி 1400 கோடி. சுப்ஹானல்லாஹ், 1400 கோடி. அருமையானவர்களே, யாராலும் இப்படி ஒரு ஸதகாவை கொடுக்க முடியுமா? குதிரைகளை எடுத்துக்கொள்வோம். 50 குதிரைகளை கொடுத்தார்கள். ஒரு குதிரையுடைய பெறுமதி என்ன தெரியுமா? சமீபத்தில் ஒரு வாலிப குதிரை 2.5 லட்சம் அமெரிக்கன் டாலருக்கு விற்கப்பட்டது சவுதி அரேபியாவில். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். உலகத்தில் மிகவும் எக்ஸ்பென்சிவ் குதிரை எது என்று பார்த்தால் அரேபியன் குதிரை தான். Most expensive breed in the world என்று சர்ச் பண்ணினால் அரேபியன் குதிரையை தான் காட்டும். இந்த அரேபியன் குதிரை சமீபத்தில் சவுதி அரேபியாவில் 2.5 லட்சம் அமெரிக்கன் டாலர் ஸ்ரீலங்காவுடைய பெறுமதிக்கு 7.5 கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்குது. ஒரு குதிரை 7.5 கோடி என்று சொன்னால் 50 குதிரைகளை கொடுத்தார்கள். அதனுடைய பெறுமதி தற்காலத்தில் 375 கோடி. அருமையானவர்களே, ஒட்டகத்தை எடுத்துக்கொள்வோம். போன வருடம் சவுதி அரேபியாவுல ரியாதுல மிகவும் எக்ஸ்பென்சிவான ஒரு ஒட்டகம் 10 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்காவோட பெறுமதியில 300 கோடி. சுப்ஹானல்லாஹ். சரி, சாதாரண குதிரை, சாதாரண ஒட்டகத்தை எடுத்துக்கொள்வோம். அருமையானவர்களே, சவுதி அரேபியாவுல ஒரு வாலிப குதிரை, அரேபிய வாலிப ஒட்டகம் 1,33,00,000 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்பட்டது. அது ஸ்ரீலங்காவுடைய மணியில கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் 3,99,00,000, 4 கோடி என்று வைத்துக் கொள்வோம். அருமையானவர்களே, உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் கொடுத்த ஒட்டகங்களுடைய பெறுமதி 950, தற்கால பெறுமதியின்படி 3800 கோடி. அருமையானவர்களே, சுப்ஹானல்லாஹ். குதிரையை எடுத்துக்கொண்டால் 375 கோடி, ஒட்டகம் 3800 கோடி, தங்க நாணயங்கள் 1400 கோடி. அனைத்தையும் கூட்டி பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். ஒரே யுத்தத்தில், ஒரே சந்தர்ப்பத்தில் இந்த உலகம் இப்படியாப்பட்ட ஒரு ஸதகாவை, தர்மத்தை கண்டிராது. உலகம் வியக்குது. உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த ஸதகாவை பார்த்து தபூக்குல கொடுத்தார்கள் மொத்தமாக 5575 கோடி ஸ்ரீலங்காவுடைய பெறுமதியில. 5575 கோடி பெறுமதியான பொருட்களை தபூக்குல மட்டும் கொடுத்தார்கள் என்றால், கண்ணியமானவர்களே, கொடுப்பதற்கு ஒரு மனசு வேணுமா இல்லையா?
இந்த காலத்துல 100 ரூபாவை கொடுப்பதற்கே மனசு வருதில்லை. 5575 கோடிகளை உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் கொடுக்கிறேன்டா எப்படியாப்பட்ட ஒரு மனது வர வேண்டும்? அவர்களுக்கு தெரியும், கொடுத்தால் இதைவிட பன்மடங்கு அல்லாஹ் எனக்கு திருப்பி தருவான். கண்டார்கள் நபி அவர்கள் இதைத்தான் சஹாபாக்களுக்கு பழக்கினார்கள். ஸதகாவை கைவிட்டு விட வேண்டாம். ஸதகா கொடுப்பதினால் அருமையானவர்களே, ஒரு ரூபாவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுங்க, 10 ரூபாயாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுங்க. அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை விளங்கி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக்கொள்ள அல்லாஹ் கிருபை செய்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்தார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பலவிதமான பிரச்சனைகளில் நாங்கள் இருக்கிறோம். யா அல்லாஹ், எல்லா பிரச்சனைகளையும் அறிந்தவன் நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் கேட்காவிட்டால் நீ கோபப்படுகிறாய் என்றார்கள் யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை அறிந்தவன் நீ யா அல்லாஹ். பலவிதமான நெருக்கடிகள்ல, பலவிதமான கடன் பிரச்சனைகள்ல, பலவிதமான நோய்கள்ல, பலவிதமான தடுமாற்றத்திலே இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழ்க்கையை சீராக்கிறியா அல்லாஹ், நிம்மதியான வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ், ஓண்ட பயத்தை தந்திரியா அல்லாஹ், நபி அவர்களுடைய வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா ஹைர்களையும் நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ். எல்லா ஷர்களை விட்டும் எங்களையும் போற உம்மத்தையும் பாதுகாத்திரியா அல்லாஹ். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.